Friends எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்குது my v three ஆட்ஸில் பேமெண்ட் வந்து எப்போ வரும், அதை தான் எல்லோரும் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கும் வாட்ஸ்அப்லேயும் ஒவ்வொருத்தரும் பிஎம்க்கு எப்போ வரும், பிஎம்க்கு போட்டாச்சுன்னு சொல்கிறாங்க, இன்னும் பேமெண்ட் வரல, ஓஎம்க்கு போட்டாச்சுன்னு சொல்கிறாங்க, இன்னும் பேமெண்ட் வரல, எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க. ஸோ உங்களை மாதிரி தான் நானும் ஒரு மெம்பர், என்னையும் மாதிரி தான் எல்லோரும் ஒரு மெம்பர். ஸோ my v three ஆட்ஸில் அது சம்மந்தமாக எதுவும் அறிவிப்பு வரணும்னா எம்டி சார் சொன்னால் தான் உண்டு. இப்போ அது சம்மந்தமாக வேறு எதுவும் தகவல் வேணும் அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். சார் என்ன சொல்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம யாரும் எதுவும் சொல்லி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஸோ வெயிட் பண்ணணும்னா எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணணும்? நம்ம மூணு மாதம் வெயிட் பண்ணிட்டோமே. எல்லாருக்கும் வரக்கூடிய கொஸ்டின்ஸ் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆகணும். நம்ம பழைய வீடியோஸில் எல்லாத்துலேயுமே நம்ம சொல்லியிருப்போம், ஆன்லைனு நம்ம ஒரு இடத்துல வரும்போது ரிஸ்க் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நாம் அது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி தான் நம்ம இதில் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ கண்டிப்பாக பேமெண்ட் வந்துருங்கிறத கேரண்டியாக சொல்லியிருக்காங்க. ஸோ எங் எதையும் ஸ்டாப் பண்ணலை, எங்கேயும் போகலை, அவங்க நம்மகிட்ட பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா நம்ம பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. அது எப்போ எவ்வளோ நாளுங்கிறது மட்டும்தான் தெரியலை. ஸோ இப் பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கண்டிப்பாக பிஎம்க்கு உண்டான பேமெண்ட் எல்லாமே இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ரிசீவ் ஆயிருங்கிறது தான் சொல்லியிருக்கிறாங்க. அது போக மற்ற எல்லாத்துக்கும் எப்படி ரெக்வஸ்ட் கொடுக்கணும் பேமெண்ட் அப்படிங்கிறத எம்டி சார் சொல்லுவாங்க. ஸோ எம்டி சார் வீடியோ இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்ப்போம். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போ நமக்கு மூணு மாதமாக பேமெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற நிறுவனம் மாதிரி வேறு எதையும் இது பண்ணாமல் மார்ச் மாதத்தில் இப்போ நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம், இனிமேல் மூணு மாதம் கழிச்சு தான் ஓப்பன் ஆகும், மூணு மாதம் வரைக்கும் எதுவும் ஒர்க் ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த மூணு மாதம் நமக்கு என் பேமெண்ட் கொடுக்கலனாலும் நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த எந்த பேமெண்ட் எதுவுமே வந்திருக்காது. இது வரைக்கும் இப்படி தான் நடந்திருக்கு, இப்படி தான் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி தான் க்ளோஸ் பண்ணிட்டும் போயிருக்காங்க நார்மலாக உள்ளதில். ஸோ அந்த மாதிரி my v three ads இல்லை. எனக்கு தோன்றுறது இப்படி தான் தோணுது. ஏன்னா மற்ற நிறுவனத்தை மாதிரி இவங்க பண்ணலை. ஸோ கண்டிப்பாக பேமெண்ட் கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. என்ன டிலே ஆகுது, அதுக்கு ஒரு சில ரீசன்ஸ் இருக்கலாம். கம்பெனியை ரன் பண்ணுற அவங்களுக்கு தான் தெரியும் இதில் என்னென்ன சிரமங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது அது நமக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் கடந்து தான் அவங்க பேமெண்ட் கொடுக்கணும். பட் ஆனால் இந்த மூணு மாதத்தில் அதையும் நம்ம சைட்லேருந்து ஒவ்வொருத்தருக்கும் தோன்ற எண்ணங்கள் வந்து இந்த மூணு மாதத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் சரி பண்ணியிருக்கணுங்களா, சரி பண்ணியிருக்கணும், கரெக்டு தான். பட் அதையும் தாண்டி என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ ஏமாற்றணும்னு நினச்சிருந்தா இந்த மூணு மாதம் நமக்கு வந்து ஒர்க் பண்ணி பேமெண்ட் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அது ஒன்று மட்டும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நான் எனக்கு இது ஒன்று தான் தோணுது. ஸோ நம்ம கொஞ்சம் பொறுமையாக காத்துட்டு இருந்தால் கன்ஃபார்மாக நமக்கு பேமெண்ட் கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஓஎம் பிஎம் யாருக்கும் பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா பேமெண்ட் வர ஆரம்பிச்சுங்கிறத தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மற்ற எல்லோரும் மெம்பர்ஸ் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக my v three ads வந்து பேமெண்ட் எல்லாருக்கும் கொடுத்துருவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. என்ன அப்டேட் கொடுக்குறாங்கங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே பேமெண்ட் போட்டு பெண்டிங்கில் கிளாக் சிம்பிளில் இருக்குது அப்படின்னா வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுக்க வேண்டாம். மற்ற எல்லோரும் வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுக்கலாம். அப்படி பேமெண்ட்டு கிளாக் சிம்பிள் இல்லாதவங்க வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுங்கன்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் எம்டி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம கொடுக்குறது பெஸ்ட்டு. உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் கிளாக் சிம்பிள் இருக்குது அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சனிக்கிழமை இல்லைன்னா நம்ம அடுத்த வர வர வீக்கில் நம்ம கொடுக்க தான் போகிறோம் எல்லாரும். ஸோ என்ன சொல்கிறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாம். நான் இது சம்மந்தமாக வேறு எதுவும் தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சாரி. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, பை பை.